அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் விஎஸ் ரோமா. அதாவது செண்பகப்பூ பற்றி பார்க்கலாம். இது வந்து நறுமணத்திற்கு ஒரு தனித்துவமான பெயர் பெற்றது. அழகான தோற்றமாகவும் இருக்கும். தமிழர்களின் வாழ்வோடு கலந்த ஒரு மலர். இது அதிக தூரம் நறுமணத்தை வீசக்கூடியது. இனிமையான மனம் கொண்டது. இதன் வாசம் காய்ந்த பிறகும் கூட இந்த மலரில் நீடித்திருக்கும். இது மஞ்சள் அல்லது வெளிர் ஆரஞ்சு நிறத்தில் காணப்படும். இறை வழிபாட்டிற்கு, குறிப்பாக சிவன் வழிபாட்டிற்கும் அம்பிகைக்கும் உகந்த மலராக கருதப்படுகிறது. வாசனை திரவியங்கள், பர்ஃப்யூம்ஸ் அண்டு கூந்தல் தைலங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. உடல் சூட்டை தணிக்கும். இது மன அழுத்தத்தை குறைக்கும். செண்பக மரம் நிழல் தரும் மரம். சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்தும். நன்றி.